Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Tales of Demon Gods season 2 வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எபிசோட் 41 தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக் போட்டு வீடியோக்குள்ள வாங்க, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விங் டிராகன் பவிலியன் அந்த இடத்துல அந்த ஃபேமிலியோட ஒரு பிளேஸ் தான் காட்டுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து போய்கிட்டு இருக்க. ஸோ எதிரில் யாரா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஷென்ஃபி தான் இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த எல்டரும் வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு அந்த இடத்துல நம்ம நிங்கரோட பவர் அதிகமானதுனால பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு பேச்சு வருது. ஸோ வந்து அதை பற்றி பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் பார்த்தீங்கன்னா ஷெங்ஃபியும் பேசிட்டு இருக்கான். அதுக்கு என்று இந்த எல்டர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். ஸோ தயவு செஞ்சு அந்த வந்து மன்னிச்சிருங்க மாஸ்டர் ஷென்ஃபி. ஸோ இதுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, நான் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு காரணம் இல்லைங்கிட்டு இருக்கேன். தெரியும்டா தெரியும்டா, நீ வந்து அதெல்லாம் வந்து பண்ண மாட்டேன்னு எனக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலாம் வந்து என்ன வந்து பிரச்சனை ஆகும்னு உனக்கு தெரியும் தானே. கண்டிப்பாக கண்டிப்பாக சார், நான் என்னால் முடிஞ்சு எல்லாமே வந்து பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, நீ மட்டும் இதை எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா உனக்கு வந்து நான் அடிஷ்னல் இனிமேல் வந்து நிறைய பரிசு வந்து நான் கண்டிப்பாக வந்து கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவன் பார்த்தா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸும் வர வைக்கான். இதை பார்த்தோன்னே இந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்குள்ளே கண்டிப்பாக ஏதோ ஒரு வேல்யூபிளான பொருள் தான் இருக்குது அப்படின்ட்டு அவன் கேட்டுட்டு இருக்க. ஸோ வந்து நீ மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க இருக்க எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி மாமாவால் பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு இந்த ஃபேமிலி நான் வந்து ஃபேமிலி லீடர் ஆனதுக்கப்புறம் பயங்கரமான பொசிஷன் ஒன்று தரேன்னு கேட்க இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவனும் ரொம்ப சந்தோஷமாறான். சரி முதல்ல இங்கே வந்துட்டு அவன் காதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் சொல்கிறான், நீ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணு அப்படின்ட்டு. இதை கேட்டால் அவனை வந்து ஓகே ஓகே மாஸ்டர் ஷெங்ஃபி கண்டிப்பாக நான் வந்து பண்ணிடுறேன் அப்படின்றதோட நெக்ஸ்ட் ஸ்டெப் சீன் போட்டாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாதுகாவலர்களும் பார்த்தா இந்த பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம நிங்கரா ஒரே லவ்ஸில் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கா. இந்த இடத்துல நம்ம நீலி அவன் வந்து ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிங்கருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு பார்த்தா அது எல்லாமே வந்து அவனுக்கு வந்து ஞாபகம் இருக்கு இடத்துல. ஸோ நீலி நீ வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து நிறைய உதவி பண்ணுற, ஸோ ரொம்பவுமே நன்றி அப்படின்னு அவ்வளோ பார்த்தீங்கன்னா வெக்கத்தில் பார்த்தா நம்ம ஹீரோவை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து அப்படி இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அவனுக்காக நான் வந்து ஏதாவது வந்து ரிட்டர்ன் பண்ணேன். அந்த இடத்துல அவங்க மெய்டு பார்த்தீங்கன்னா வந்து மேடம் குளிக்கிறதுக்கு பாத் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி ஆச்சு வாங்கன்னு கூப்பிட்டு இந்த இடத்துல இவனை குளிக்கலான்னு போகிறான். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வராங்க நேரத்தில். ஸோ அப்போல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கேட்டு குளிக்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்க. ஸோ அந்த திடீர்னு யாரோ வர மாதிரி கேட்குது, யார் அது அப்படின்னு கேட்டு உடனே நீங்கள் வேலை கத்தி எடுப்பா பாருங்க. இந்த இடத்துல கத்தி எடுத்து குத்த போக நம்ம நீலியும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பிடிச்சான். ஏமா அது நான் தாமா அப்படின்ட்டு வாயை பொத்திட்ட நல்ல வேலை அவளும் வந்து கத்தலை. இதை பார்த்தோன்னே நீலி அப்படின்ட்டு அவளுக்கு சரியான இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒன்றும் புரியாது. அவளும் கத்தி மாஸ்டர் நீங்கள் உன்னோட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் விலகி இருக்கு அப்படின்னு அவளுக்கும் ஒரே வெக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா கிளாத்தை பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டு அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்க. ஸோ சொல்லு இல்லை இந்த நேரத்தில் வந்து நீ வந்து எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேட்டிருக்க. உடனே நம்ம நீலி பேசுவோம் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அல்கமி அசோசியேஷன் அதுக்கு போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷென்ஃபியை பார்த்தேன். அவன் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் அங்கிள் வீட்டுக்கு போனதை வந்து நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா ஸோ எந்த அங்கிள்னா உங்களோட செவன்த் அங்கிள் அவன் வீட்டுக்கு தான்ப்பா வந்து போனான். கண்டிப்பாக அவனுங்க ஏதோ நல்ல விஷயத்தை பண்ண வந்து போக்கல, கண்டிப்பாக ஏதோ பிரச்சனையாக வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு இவங்களோட ஒரு பேசிட்டு இருக்க இந்த இடத்துல.
இதை பார்த்தோன்னே அவர் ஏன் அங்கே போனோம் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்க. சரி ஓகே நீ வந்து அதெல்லாம் வந்து கவலையே படாத, எது நடந்தாலும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவன் நீங்கட்டையும் பேசிட்டு இருக்கான். பேசி முடிச்சுட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கேட்குறான், நீ வந்து எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியும் கேட்டா, நீ கேட்டால் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சொல்லு உனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவளும் கேட்க உடனே அவனும் காதுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு ரகசியத்தை வந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கான். சரி ஓகே கண்டிப்பாக நான் வந்து பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்கேன். உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணோம், அவங்க இருக்கிற எக்கச்சக்க பில் பாட்டில் எடுத்து நம்ம நிங்கட்ட வந்து கொடுப்பா. இந்த இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல, கண்டிப்பாக இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன்னா, ஏமா எல்லாமே உனக்கு தான் நீ சொல்லலாம், நீ வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஸோ இந்த பேக்கை நீ பத்திரமா வந்து வச்சுக்கோ, நீ எங்கே போனாலும் கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீ ஆபத்துல இருந்தால் நான் வந்து வரதுக்கு இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கையுமே கொடுத்துட்டு அவனை சரிமாச்சலாம் வரேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பியிருப்பான். இதை பார்த்த நேரத்தில் ரொம்பவுமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் அந்த இடத்துல வைக்கப்படுவா. ஸோ நெக்ஸ்ட் சீனில் அடுத்த நாள் காலையில் கட்டுறாங்க இந்த இடத்துல. ஸோ எல்லாமே பேசிட்டு இருக்காங்க, என்னடா என்னோட லெவல் அதிகமாகவே மாட்டேங்குது, நான் கடைசி வரைக்கும் இந்த பிரான்ச்சில் தான் குப்பை கொட்ட போகிறேன் அப்படின்னு கேட்க, ஏன் நம்ம போய் அல்கமியில் ரெண்டு பில்லை வாங்கக்கூடாதுன்னா, ஏன்டா அதெல்லாம் வந்து ரேட் அதிகமாக இருக்குமா, அப்புறம் நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன பசங்களை பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிட்டு இருக்க நேரத்தில் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ என்ன பண்ணுறோம் உட்காந்து கல்டிவேட் பண்ணுறக்கா. நம்ம ஸ்பைக் நம்ம ஃப்ரெண்டுக்காரர் இருக்க இல்லையா, அவன் இன்னும் எவ்வளோ நேரம்டா பண்ணும் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒவ்வொரு பில்லையும் சும்மா சாக்லேட் துண்டு மாதிரி சாப்பிட்டுட்டு இது டேஸ்ட்டு சப்புனுக்குது, இது அதோட கொஞ்சம் பரவாயில்ல, பட் இன்னும் கொஞ்சம் நல்லா தான் நல்லாயிருக்கும், சாக்லேட் ஃப்ளேவராக இருந்தால் எப்படி இருக்கும்னு அவனும் ஃபன் பண்ணிட்டு அவனும் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி எல்லா பிள்ளையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் இடத்துல. ஸோ இப்படியே போயிட்டு இருக்க திடீர்னு பின்னாடி ஒரு பயங்கரமான ஃப்ளக்சுவேஷன் என்னடான்னு பார்த்துட்டு நம்ம ப்ளூ கிட்டத்தட்ட வந்து சில்வரை ரீச் பண்ண மாதிரி காரணத்தில் போடு மச்சான் அருமைடா அப்படின்ற இடத்துல நம்ம ஸ்பைக்கை கத்த ஆரம்பிக்க இந்த க்ளோஸ் அப்பில் பார்த்தோன்னா நம்ம ப்ளூவும் காட்டுவாங்க. அவன் பிரேக் த்ரூ பண்ணுறதோட சில்வர் லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ணுறதோட இந்த ஒரு எபிசோடு முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட் 42க்கு வந்து போயிடலாம்.